வாழ்வை வசந்தமாக்கும் வெளிச்சம். நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றாள். யோவான் நான்கு இருபத்தொன்பது. இயேசு தனது திருப்பணி காலத்தில் சமாரியா நாடு வழியாக கடந்து செல்கையில் சீகார் என்ற ஊருக்கு வந்தார். தனது பிரயாணத்தில் சற்று களைப்படைந்த இயேசு அங்கிருந்த யாக்கோபின் கிணற்றண்டையில் உட்கார்ந்தார். அப்போது அங்கு தண்ணீர் எடுப்பதற்காக வந்த சமாரிய பெண்ணிடம் தனது தாகம் தீர தண்ணீர் கேட்டார். யூதர் மற்றும் சமாரியர் இடையே இருந்த இன வேறுபாடு காரணமாக யூதர்கள் சமாரியரை இழிவாக கருதியதால் அப்பெண்மணி இயேசுவுக்கு தண்ணீர் தர மறுத்தாள். இந்த இன வேறுபாடு அவர்களது வாழ்விலும் வழிபாட்டிலும் வேறுபாட்டினை தந்தது. சமாரியரின் வாழ்வு இருள் நிறைந்ததாய் எருசலேமில் கடவுளை வழிபட முடியாததாய் அமைந்திருந்தது. அதோடு சமாரியர் மேசியாவின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருந்தனர். இயேசுவுக்கும் சமாரிய பெண்ணிற்கும் இடையே நடந்த உரையாடல் தொழுகையினை மையமாக கொண்டிருந்தது. உண்மையான தொழுகை அதன் வாயிலாக கிடைக்கும் மீட்பு, நிறைவு இவைகளை உணர்த்துகிறது. எருசலேமுக்கு வெளியே மலையில் தொழுது வந்த சமாரியருக்கு எருசலேமில் கடவுளை தொழ வேண்டும் என்ற ஆவல் நீண்ட காலமாய் காணப்பட்டது. அதனை நிறைவேற்றும் நிலையில் இயேசு, நீங்கள் மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, கடவுளை எங்கும் எல்லா இடங்களிலும் தொழுதிடும் காலம் வருகிறது என்றார். அதோடு அறியாத கடவுளை தொழுது கொள்ளும் நீங்கள் ஆவியராய் செயல்படும் கடவுளை ஆவியோடும் உண்மையோடும் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப தொழ வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் அப்பெண் தன்னிடம் பேசும் இயேசுவே மெசியா என்பதை உணராமல், மேசியா வருவார், அவர் வந்து கடவுளின் உண்மை இயல்பினை வெளிப்படுத்துவார் என்றாள். தன்னை மேசியா என உணராத அப்பெண்ணிற்கு தான் மேசியா என்பதை தெளிவுபடுத்தினார். இயேசுவை மேசியா என உணர்ந்த அப்பெண்ணின் வாழ்வு வசந்தமாக காணப்பட்டது. மேசியாவை கண்டோம் என்று சொன்ன சீடரை போன்று மேசியாவாம் கிறிஸ்துவை தனது வாழ்வில் அனுபவமாக்கி அவ்வூராரும் அவரை அனுபவமாக்கிட காரணமானாள். இன்று நாமும் கிறிஸ்துவை நமது வாழ்வின் அனுபவமாக்கும் போது நமது வறண்ட வாழ்வு வசந்தம் வீசும் வாழ்வாக அமையும். ஜெபம். வாழ்வினை வசந்தமாக்கும் கடவுளே, உண்மையாம் கடவுளை அவரது உண்மை இயல்புக்கேற்ப வழிபட்டு வாழ்வு வசந்தம் நிறைந்ததாய் மாறிட துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.